Welcome to Ammu Veettu Samayal. Ammu Veettu சமையலில் இன்றைக்கி மட்டன் வச்சு தேங்காய் வச்சு ஒரு மட்டன் கிரேவி பார்க்கலாம். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருள் எடுக்கலாம்னு பார்க்கலாம். மட்டன் தேங்காய் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது போல் ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். நல்லா அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த கறிக்கு மட்டும்தான். அப்புறம் தாளிக்கையில் கொஞ்சம் போடுவேன். ஒரு ரெண்டு சின்ன தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு இந்த மட்டனை சேர்த்துக்கிறேன். மட்டனை சேர்த்து இது ஒரு முக்கால் பாகம் வெந்தால் போதும். அப்புறம் தாளித்து அதுக்கு பிறகு நம்ம ஒரு விசில் வச்சு தான் எடுக்க போகிறோம். இந்த மட்டனுக்கு இப்போ கொஞ்சமாக தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். சேர்த்து இது கொஞ்சமாக உப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டு வேக வைக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு முறை இது போல் கலந்து விட்டு மூடியை போட்டு, இது ரொம்ப முத்தின கறி இல்லை, கொஞ்சம் இளம் ஆட்டுக்கறி தான். அதனால் ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிட்டு பிறகு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கணும். ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். நல்லா மட்டனாக ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளித்து எடுத்துக்கலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சு இதில் ஒரு 50 கிராம் ஆயில் சேர்த்துருக்கேன். நான் எண்ணெய் சூடாகிட்டு பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் இந்த மட்டன் நல்லா டேஸ்ட்டாக வரும், நல்லா வாசமாக இருக்கும். அதனால் நான் சின்ன வெங்காயமே சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி எடுத்துக்கணும் சின்ன வெங்காயத்தை. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் வதங்கின அப்புறம் இந்த தேங்காயும் சேர்த்துடணும். தேங்காயும் நல்லா வதங்கணும். அதனால தான் இந்த தேங்காயை சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன தேங்காய் மூடி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான். இவ்வளோ செய்யும்போது அந்த தேங்காய் ஃப்ளேவர் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா அந்த வெங்காயம் தேங்காய் எல்லாம் வதங்கிட்டு இருக்கு. இப்போ கால் ஸ்பூனு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். முதலே சேர்த்தோம்னா அந்த ஜீரகம் கரிஞ்சிரும். அதனால் நான் இப்போ கொஞ்சம் வெங்காயம் தேங்காயெல்லாம் வதங்கின அப்புறம் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு சேர்த்து வேக வச்சுருக்கேன். இப்போ ஒரு 1.5 ஸ்பூனு கிட்ட சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த தேங்காயும் இந்த வெங்காயமும் வதங்கும் போதே நல்ல ஒரு வாசமாக இருக்குது. இப்போ இந்த இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போன அப்புறம் ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரு சின்ன தக்காளி ரெண்டு, இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி தேங்காய் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஏற்கனவே கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டிருக்கோம், கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூனுக்கிட்ட மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தபடி, ஒரு 1.5 ஸ்பூனு மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூனு மட்டன் மசாலா. எல்லாத்தையும் ஒரு முறை கலந்து விட்டு அந்த மட்டனில் சேர்க்க வேண்டியதான்.
மட்டனில் சேர்த்து ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். தேவையான உப்பு ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா வாசமாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் எல்லோரும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்து அப்படியே குக்கர் மூடியை போட்டு ஒரு 2 விசில் வச்சு இறக்கிடலாம். வாத்து முட்டையாம் அது எங்கேயோ கிடச்சிதுன்னு வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா பெரிய பெரிய முட்டையாக இருக்குது. இப்போ அதை வச்சு தான் ஆம்லேட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். முட்டை ஆம்லேட். வாத்து முட்டை ஆம்லேட் ரெடி. அவ்வளோதான். குழம்பு ரெடி ஆகிடுச்சான்னு பார்த்துருவோம். நல்லாவே ரெடி ஆகிடுச்சு குழம்பு. கொஞ்சமாக இதில் லெமன் ஜூஸ் விட்றேன். கொஞ்சமாக விட்டுக்கிட்டால் போதும். கொஞ்சம் மல்லி தலையை விட்டுக்கிறேன். நல்லா கமகமன்னு வாசமாக வச்சு எடுத்துட்டேன். இது போல் எல்லோரும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். மட்டன்லாம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. நல்லா வெந்து போயிருக்கு. இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எல்லோரும். வாத்து முட்டை ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த தேங்காய் மட்டன் கிரேவி அருமையாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.